அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது மாற்றம் ஏற்றம் தரும். இந்த ரைமிங்கான வேர்டை எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம் நம்ம லைஃப்பில். அதில் என்ன மாற்றம் அப்படின்னா மனமாற்றம், அதுதான் ரொம்ப முக்கியமான ஏற்றம் தரும். இதுக்கு நம்ம லைஃப்பில் உள்ள நிறைய எக்ஸாம்பிளை நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஒருத்தர் ஒரு விஷயத்துக்கான ஒரு புது முயற்சி எடுக்கிறாரு. அந்த முயற்சியில் தோல்வி அடையுது. அந்த தோல்விக்கான காரணம் என்னன்றதை முதல்ல அவர் பார்க்க ஆரம்பிக்கணும். பார்க்க ஆரம்பித்து அது திறமை குறைவால் வந்ததா, இல்லை வந்து நம்மளுடைய சோம்பேறித்தனத்தால் வந்ததா, இப்படி நிறைய ஸ்கில் செட் இது எல்லாத்தையுமே அவர் முதல்ல லிஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதை லிஸ்ட் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஃபைண்ட் அவுட் பண்ண விஷயங்கள்லேருந்து ஒரு விஷயத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்றணும் அப்படின்னா, இப்போ திறமை குறைவால் வந்ததை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த திறமையை கொஞ்சம் ரைஸ் பண்ணிங்க அப்படின்னா மாற்றம் அதுக்கான அடுத்த கட்ட ஏற்றமாக மாற ஆரம்பிக்கும். இப்படி எல்லா இடங்கள்லையும் எல்லா தொழிலதிபர்களையும் சரி, எல்லா லட்சியவாதிகளையும் சரி, நீங்கள் லைஃப்பில் சந்திச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க எல்லாருமே மாற்றத்தை ஏற்றமாக மாற்றிருப்பாங்க. Because they are having that personality. அவங்களுக்கு ஒரு அவ்வளோ பெரிய இண்டிவிஜுவாலிட்டி உண்டு. எல்லா தலைவர்களோட வாழ்க்கையிலையும் இது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ரொம்ப முக்கியமானது அவங்களுடைய ஆர்வம். ஸோ அந்த ஆர்வத்தோடைய இன்டென்சிட்டி, தீவிரம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதி தீவிரமாக இருக்கும். அந்த ஆர்வம் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு லைஃபே பார்த்திங்க அப்படின்னா அவங்கள சூழ்ந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இடத்துக்கான ஒரு விஷயங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போக ஆரம்பிக்கும். ஸோ மாற்றம் வரணும் அப்படின்னா ஆர்வம் வேணும். ஆர்வம் வந்ததுன்னா வாழ்க்கையில் லைஃப் கண்டிப்பாக உங்களை ஏற்றத்துக்கான ஒரு பெரிய மகுடத்தில் கொண்டு போய் உங்களை கொண்டு போய் சேர்த்துரும். ரொம்ப நன்றி.